மறுமை நாளில் ரெண்டு வகையான தண்டனைகள் உண்டு. மறுமை நாள்ல ரெண்டு வகையான தண்டனை உண்டு. ஒன்று, தீர்ப்பு சொல்லி நரகத்தில் தூக்கி வீசி இறுதியாக கொடுக்கப்படுகிற தண்டனை. அதற்கு முன்னதாக 5000 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் விசாரணைக்காக வேண்டி மக்கள் கூட்டம் இருக்கிற அந்த சபையில் ஒரு சில மக்களுக்கு மட்டும் மக்களுடைய மைதானத்தில் கிரவுண்டில் வைத்து கொடுக்கப்படுகிற தண்டனை. அது எது தெரியுமா? அதை விட கேவலம் வேறொன்றுமே கிடையாது. அதை விட கேவலம் வேறொன்றுமே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னார்கள், உங்களில் யாரும் இந்த நிலையை அடைந்து விடக் கூடாது, உங்களில் யாருக்கும் அது வந்து விடக் கூடாது என்றார்கள். யாருக்கு? ஆடுகளை தோளிலே சுமந்து வந்து நின்று கொண்டு அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வுடைய ரசூலே என்று மனிதர்கள் கதறுவார்கள். நான் சொல்லுவேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன், உலகத்தில் சொல்லிவிட்டேன் என்று. உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லுவேன். அந்த நிலைக்கு என்னுடைய தோழர்கள் ஆளாகிவிடக் கூடாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டகத்தையும் ஆட்டையும் மாட்டையும் தோளிலே சுமந்து வருகிற கூட்டம், அதற்குரிய ஜக்காத்துகளை கொடுக்காத கூட்டம், அடுத்தவருடைய பொருள்களை அபகரித்த கூட்டம். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவை நீதி தீர்ப்பு நாளில் தீர்ப்பு வழங்கும் வரை அவனை அந்த 5000 ஆண்டுகளும் கொம்புள்ள நல்ல கொழுகொழுத்த அவன் வளர்த்து ஆளாக்கிய ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் அவனை மிதித்துக் கொண்டே இருக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக வந்து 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 மிதித்துக் கொண்டே இருக்கும். இது ஒரு தண்டனை. எல்லோரும் பார்ப்பார்கள். பார்க்கும் போதே தெரியும் இவன் ஒரு திருடன் அல்லது ஜகாத்து கொடுக்காமல் சொத்துக்களை சேமித்து வைத்தவன் என்று எல்லோருக்கும் தெரிகிற வகையில் சபையில் கொடுக்கப்படுகிற தண்டனை ஒரு தண்டனை. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். 9வது அத்தியாயம் சூரத்து தௌபா 35வது வசனம். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வஜுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனஸத்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதுகு மா குன்தும் தக்னிசூன். அவன் சேமித்து வைத்த சொத்துக்களை எல்லாம் கொண்டு வாருங்கள் என்பான் அல்லாஹ். இது நரகத்தில் அல்ல, நரகத்தில் அல்ல, கியாம நாளில் மனிதர்கள் நின்று கொண்டிருக்கிற அந்த மனித கூட்டத்திற்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா கொடுக்கிற தண்டனை. சொத்துக்களை கொண்டு வாருங்கள் என்பான். அந்த சொத்துக்கள் எல்லாம் நரகத்திலே போட்டு காய்ச்சி எடுத்து வாருங்கள் என்பான். நரகத்திலே போட்டு சொத்துக்களும் வெள்ளிகளும் தங்கங்களும் தீனார்களும் வாகனங்களும் சேமித்து வைத்த சொத்துக்கள் எல்லாம் தீயிலே போட்டு காய்ச்சி உருக்கி எடுத்துக் கொண்டு வரப்படும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், ஹாதா மா குன்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன், ஹாதா மா கனசுத்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். இதுதான் நீ சேமித்து வைத்தது, இதுதான் நீ சேமித்து வைத்தது என்று சொல்லி விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் அல்லாஹு தாலா காட்சி எடுத்துக் கொண்டு வரப்பட்ட அந்த நரக நெருப்பை கொண்டு சூடு போடுவேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதை வெறுத்தார் அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த நிலை என்னுடைய தோழர்களுக்கு வரக்கூடாது. பொருளாதாரத்தை விரும்பாதீர்கள், விரும்புவதற்கு ஒரு எல்லை உண்டு. கத்திக்கு மேல் நடப்பதை போல பொருளாதாரம் என்பது விட்டால் நரகத்தில், விட்டால் சொர்க்கத்தில். அதை முறைப்படி பாதுகாத்தால் உயர் அந்தஸ்து. அதற்கு நாம் அடிமையாகிவிட்டால் நரகத்தினுடைய அடித்தளம். எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஒன்றை சொல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிலால் அவர்களுடைய காலடி ஓசத்தை சொர்க்கத்திலே நான் கேட்டேன். யாருடைய காலடி ஓசை என்றேன். அதுதான் பிலால் அவருடைய காலடி ஓசை என்று சொல்லப்பட்டது. நாம் கொஞ்சம் அப்படியே திரும்ப பார்த்தேன். தவழ்ந்து தவழ்ந்து வந்தீர்கள் நீங்கள் என்றார்கள். யாரை பார்த்து? சொர்க்கத்தில் நீங்கள் கடைசி நபராக தவழ்ந்து தவழ்ந்து நீங்கள் வருவதை நான் பார்த்தேன். Abdul Rahman ibn Auf, Abdul Rahman ibn Auf. காரணம், அவர் தன்னுடைய ஒரு நாள் தனக்கு முன்னால் பேரித்தங்கனிகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கப்பட்டதை நினைவு கூறி அழுகிறார். சொல்லுகிறார், அல்லாஹு தாலா ரெண்டை கொண்டு சோதித்தான். ஒன்று, கஷ்டங்களையும் துன்பங்களையும் அடிவுதைகளையும் சோதனைகளை கொண்டு எங்களை சோதித்தான். அந்த சோதனையில் நாங்கள் எல்லாம் வெற்றி அடைந்தோம். இரண்டாவது, அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுத்து சோதித்தான். நிறைய பேர்கள் தோற்று போய்விட்டார்கள், நிறைய பேர்கள் தோற்று போய்விட்டார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிக பெரும் செல்வந்தராக இருந்தார்கள். வாரி வாரி மனித சமூகத்திற்கு வழங்குகிற கொடை வள்ளலாக இருந்தார்கள். உங்களுடைய தாமதத்திற்கு என்ன காரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொன்னார்கள், சம்பாதித்த பொருளாதாரத்திற்குரிய கணக்கை அல்லாஹ்விடத்திலே கொடுத்து வர தாமதமானது யா ரசூலல்லாஹ். பொருளாதாரம் குறித்து ரெண்டு கேள்விகள் கேட்கப்படும். எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? உலகத்தில் யாரும் கேட்க மாட்டார்கள். தாராளமாக நீங்கள் சம்பாதிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் செலவழிக்கலாம். அல்லாஹ்வுடைய பாதையில் கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்காதவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், தர்மம் செய்யாதவர்கள் எல்லாம் சொந்த வாழ்வில் வீடு என்றும் வாகனம் என்றும், ஏன் நமது வீட்டு திருமணம் என்று வரும் பொழுது கூட ஊரையே அழைத்து விருந்து போட்டு தடபுடலான ஏற்பாடு செய்கிற அன்பர்கள் எல்லாம் உண்டு. விடமாட்டான் அல்லாஹு தாலா. ஆகவேதான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருளாதாரம் குறித்து மக்களை எப்பொழுதும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பார். மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாதவர்களுக்கு ஒரு சுப செய்தி, நற்செய்தி தெரிந்து கொள்ளுங்கள். கடுமையான வேதனை உங்களுக்கு மறுமை நாளிலே உண்டு. கடுமையான வேதனை உங்களுக்கு மறுமை நாளிலே உண்டு. இதுதான் அவருடைய பிரச்சாரமே. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பிரச்சாரம் இதுதான். பாவப்பட்ட மக்களை பாருங்கள், கண்ணீரோடு இருக்கிற மக்களின் பக்கம் கவனம் செலுத்துங்கள். பாவப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருட்கொடை கொடுக்கிறான். அதைத்தான் நீங்களே அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வுடைய நேமத், பலகீனமான மக்களை கருத்தில் கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த நேமத். அவர்கள் இல்லாவிட்டால் சொர்க்கத்தை திறந்து பார்த்தேன், ஏழை எளியவர்கள் தான் அதிகமானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், அவர்களுக்கெல்லாம் கேள்வி ரொம்ப குறைவு. தொழுதாயா, நோன்பு வைத்தாயா, ரெண்டே கேள்வி. ஜக்காத்து குறித்த கேள்வி இல்லை, ஹஜ்ஜை குறித்து கேள்வி இல்லை. உண்டுமா? ஹஜ்ஜு பொருளாதார வசதி வாய்ப்புடையவர்களுக்கு, ஜக்காத் வசதி வாய்ப்புடையவர்களுக்கு, தர்மம் வசதி வாய்ப்புடையவர்களுக்கு. அல்லாஹ் கேட்பானா இல்லையா? நான் பசியோடு வந்தேனே, தாகித்து வந்தேனே, ஆடை இல்லாமல் வந்தேனே என்கிற கேள்வி எல்லாம் வசதி படைத்தவர்களை நோக்கி கேட்கப்படுகிற கேள்வி, ஏழை எளியவர்களுக்குரிய கேள்வி அல்ல. ஆகவே பொருளாதார விஷயத்தில் மிகுந்த அக்கறையோடு ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு படிப்பினை இந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்விலே இருந்து நமக்கு கிடைக்கிறது தோழர்களே.